ஒரு நாள் காட்டில் அழகான ஆரஞ்சு நிற குட்டி பறவை ஆரஞ்சு பழத்தை வைத்து விளையாடிக் கொண்டு பறந்து சென்று கொண்டிருந்தது. ஆரஞ்சு பழத்தை தனது நண்பன் அவுலுக்கு கொடுக்கப் போனது. பாதையில் போகும்போது திடீர்னு ஒரு பெரிய ஓஸ்ட்ரிக் அவளைக் கண்டு, ஹே ஆரஞ்சு நிறப்பறவையே, அந்த ஆரஞ்சு பழத்தை எனக்கு கொடு என்று கேட்டது. ஆரஞ்சு நிறப் பறவை பயந்து, இது என் நண்பன் அவுல்கானது, இந்த பழத்தை நான் அவனுக்கு கொடுக்கணும் என்றது. ஆஸ்ட்ரிச் கோபமாக, இல்லை, இப்பவே எனக்கு கொடு என்று ஆரஞ்சு பழத்தை பறித்து சாப்பிட்டு விட்டது. அப்போது அங்கே ஒரு பெரிய ஆக்ஸ் வந்தது. ஏன் சண்டை போடுகிறீர்கள், என்ன ஆச்சு என்று கேட்டது. ஆரஞ்சு பேர்ட் அழுது கொண்டே, இது என்னுடைய ஆரஞ்சு பழத்தை பறித்து சாப்பிட்டு விட்டது, நான் இதை அவளுக்கு கொடுக்க கொண்டு வந்தேன் என்றது. ஆக்ஸ் ஆஸ்ட்ரிச்சரிடம், நீ இப்படி செய்தது தவறுதானே, இப்படி செய்யலாமா என்று கேட்டது. அதற்கு ஆஸ்ட்ரிச், எனக்கு மிகவும் பசியாக இருந்தது, அதனால்தான் இப்படி செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறியது. ஆக்ஸ் யோசித்து சண்டைக்கு பதிலாக அவர்களை சமாதானப்படுத்த நினைத்தது. சரி வாருங்கள், நாம் ஓஷன் செல்வோம், அங்கு சென்றால் நிறைய வண்ணமயமான அழகை காணலாம் என்று ஆக்ஸ் கூட்டிச் சென்றது. ஆஸ்ட்ரிச் அதைக் கேட்டுவிட்டு, உண்மையா, அப்படியானால் சரி என்று சொல்லி ஆக்ஸுடன் ஓஷியனுக்கு சென்றது. ஆஸ்ட்ரிச் பறவை, வாவ், ஓஷன் இவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆரஞ்சு பேர்ட், ஓஷனில் தானே ஆயிஸ்டர் இருக்கும் என்று கேட்டது. ஆமாம், கடலில் இருந்துதான் சிற்பி எடுப்பார்கள் என்று ஆக்ஸ் சொல்லிவிட்டு தனது நண்பன் குரங்கினை பார்க்க சென்றுவிட்டது. கடற்கரை ஓரத்தில் ஒரு சிற்பி தென்பட்டது. அதை பார்த்தவுடன் அவுல், ஆரஞ்சு பேர்ட், ஆஸ்ட்ரிச் மூவரும் மிகுந்த சந்தோஷத்தில் துள்ளி குதித்து மகிழ்ந்தனர். ஆக்ஸ் தனது குரங்கு நண்பனுடன் வந்து ஆஸ்ட்ரிச், அவுல் மற்றும் ஆரஞ்சு நிற பறவை மூவரையும் கடலுக்கு அடியில் உள்ள வண்ணமயமான உலகத்தை காட்ட அழைத்துச் சென்றது. வாவ், கடலுக்கடியில் இவ்வளவு அழகான வண்ணமயமான உலகமா என்று அனைவரும் ரசித்துக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் திடீரென ஒரு சத்தம் கேட்டது. குரங்கு நண்பன் சொன்னது, இது அந்த மாயாவியின் சத்தமாக தான் இருக்கும் என்று. அனைவரும் பயத்தில் உறைந்து போயினர். அப்போது அந்த மாயாவி, வாருங்கள், வாருங்கள், உங்களைத்தான் இத்தனை வருடமாக எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
என்ன நடந்தாலும் பரவாயில்லை, இன்னைக்கு ஒரு கை பார்த்துவிட வேண்டியதுதான் என்று ஆக்ஸ், ஆஸ்ட்ரிச், அவுல், ஆரஞ்சு நிற பறவை மற்றும் ஆக்டோபஸ் அனைவரும் மாயாவியை தாக்கினர். மாயாவியும் அடி தாங்க முடியாமல், ஐயோ, என்னை மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள் என்று மண்டி போட்டு அழுதார். அனைத்து நண்பர்களும் மாயாவியை மன்னித்து விட்டனர். பின்பு அனைவரும் கடல் ராஜாவை பார்க்கச் சென்றனர். கடல் ராஜா அனைவரையும் வரவேற்றார். பின்பு ஆஸ்ட்ரிச் பறவை தனது நடனத் திறமையை அவரிடம் காட்டி ராஜாவை மகிழ்ச்சியடைய செய்தார். ராஜாவும் அவர்களுடன் ஆடிப்பாடி மகிழ்ச்சியாக இருந்தார். ராஜாவை அனைவரும் மகிழ்ச்சியடையச் செய்ததன் காரணமாக ராஜா அவர்களுக்கு சிறந்த பரிசினை கொடுத்தார். சிறந்த பரிசினை பெற்றுக்கொண்டு அனைத்து நண்பர்களும் வீட்டிற்கு திரும்பினர்.
இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம Chutties Lotus channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.